தேனாய் இன்னமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் புகுந்து அடியார் கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றி வெறுத்திடவே. அடுத்ததாக திருவிசைப்பா. சேந்தனால் அருளி செய்த திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கு உழப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாய் தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. ஒளிவளர் விளக்கே உழப்பில்லா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாய் தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா.